ராசிபுரத்தில் சுக வாழ்வியல் முகாம். இங்கே அடுப்பில்லா சமையல் செய்முறை பயிற்சி வழங்கப்பட்டது. அதன் தொகுப்பை இப்பொழுது நீங்கள் காணப்போகின்றீர்கள்.
Be the leader madam Suganthi அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக தலைவர். Thank you madam.
இந்த ஜூஸ் கூட யாராவது வேணும்னாலும் ஊற்றி.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
Thanks.
இயற்கை முறையில் இவ்வளோ அழகா செய்ய முடியுமான்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல எதுவுமே எதுவுமே போடாம ஆனா இவ்வளவு சூப்பரா அதே கன்சிஸ்டன்சில வந்து டேஸ்ட் கூட மாறல, அதே டேஸ்ட்லயே இருக்கு. பேக்கிங் சோடா போடாத ஒரு கேக்.
ஆ நேற்று இருக்கியா? Thank you. ஐயா சாப்பாடு எப்படி இருக்கியா? ஆ பிடிச்சிருக்கா? ஆ இருக்குல்ல. புடலங்காய் ladu. சிறிதாக நறுக்கிய புடலங்காய், தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, நெய். இதற்கு நீங்கள் தயாராக வைத்துக்கொண்டு இப்போ புடலங்காயெல்லாம் நீங்கள் நல்லா புடலங்காய் போட்டுக்கோங்க. அப்புறம் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையை நீங்கள் தண்ணியில் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை ஒரு முளைக்கட்ட ஆரம்பித்த உடனே நீங்கள் பயன்படுத்த தொடங்கலாம். அப்புறம் ஊற வைத்த சிகப்பு சிவப்பு கட்டியவல் ஒரு நல்லா அலசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு பிறகு அதை எடுத்து நீங்கள் கொஞ்சம் ஆற போட்டிங்கன்னா அது பார்க்குறதுக்கே பூந்தி மாதிரி கிடைக்கும், அந்த பக்குவம் கிடைக்கும். இப்போ இந்த மூணையும் சேர்த்து நல்லா உள்ளே கிளறி விடுங்க. பிசைய வேண்டாம், கிளறி தான் விடணும். அப்புறம் தேவை நாட்டு சர்க்கரை, எவ்வளோ இனிப்பு தேவையோ சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி விடுங்க, நல்லா கலந்து விடுங்க, ஒன்று போல் கலந்து விடுங்க. அந்த அவல்லாம் நல்லா சேரணும். நான் சொல்கிற மாதிரி பிசையக்கூடாது, கிளறி தான் விடணும். நல்லா கிளறி விடுங்க. ரைட். இப்போ தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் இந்த அளவெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் செய்முறை செய்ய செய்ய அவங்க புரிய ஆரம்பிச்சிடும். எவ்வளவு சுவைக்கு ஏற்றவாறு அவங்க கைவண்ணத்துக்கு ஏற்றவாறும் பழக்கத்துக்கு ஏற்றவாறும் இது வரக்கூடியது. அது தினந்தோறும் நீங்கள் அடிக்கடி செய்து கொண்டு இருந்தாலே உங்களுக்கு இது சுலபமாக உங்களுக்கு செய்முறை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
நல்லா கிளறி விட்டு விடணும். நல்லா கிளறி விட்டு அப்புறம் ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடி வந்து நீங்கள் நீங்கள் பவுட்ரு பண்ணும்போது கெட்டி அவலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைனாக உங்களுக்கு அந்த ஏலக்காய் முழுமையாக பொடியாகிடும். நல்லா சக்கை சக்கையாக இருக்கும். அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். அப்புறம் கடைசியாக இதுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவல் பொடியை போட்டு பைண்டிங் பிடிக்கணும். அவல் பொடியை போட்டுக்கணும். இது அவல் பொடி. இது வெள்ளை வெள்ளை பட்டை அவல் அந்த பொடி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக பைண்டிங் ஆகிடும். அப்போ போதுமான அளவுக்கு நீங்கள் நல்லா தூவி பிசையாதீங்க, பிசையாமல் கிளறி விடணும். நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அது ஒரு இதாயிரும். அப்போ தான் ஒரு நல்லா அந்த கிறிஸ்பியாக எல்லா சுவையும் நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ உருண்டை பிடிப்பு வந்த உடனே நீங்கள் வச்சுக்கலாம். அந்த பிடிப்பு வரும், அப்போ உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அப்போ எவ்வளவு எளிமையாக இயற்கையாக ஒரு ஆரோக்கியமாக இதோட சத்துக்கள் உயிர் சத்துக்கள்லாம் குறையாமல் மனம் சுவை எல்லாமே ஒரு ஆரோக்கியமான இதாக உங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இதில் நெய் சேர்த்து கூட நீங்கள் பயன்படுத்த இன்னும் சிறப்பாக இருக்கும். குழந்தைக்கு நெய் சேர்த்து கொடுங்க. நன்றி. அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது தேங்காய் பால் மோர். நீங்கள் தேங்காய் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி தண்ணி போதுமான தண்ணி ஊற்றிக்கிட்டு அதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் நல்லா மை மாதிரி பேஸ்ட்டும் அரைச்ச பிறகு அதில் தண்ணி ஊற்றி போதுமான தண்ணி ஊற்றி நீங்கள் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி ஐம்பது பேர் நாங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு மேல் கலந்துருந்தோம். ஒரு பெரிய தேங்காய் ரெண்டு தேங்காய் போட்டோம், அவ்வளோதான். அப்போ அதுக்கு தே எத்தனை ஏறுங்கிறத பார்த்துக்குங்க. ஒரு ஆளுக்கு ஒரு நூற்றம்பது டு இரநூத்தி ஐம்பது தண்ணி கொடுக்கலாம். தண்ணி நீங்கள் அளவு கொடுக்கலாம். ரெண்டே ரெண்டு தேங்காய் தான். இப்போ தேங்காய் நல்லா சா அந்த நீரை எடுத்து வடிகட்டி எடுத்தின பிறகு உப்பு, அப்புறம் எலுமிச்சப்பழம் சாறு பிழிஞ்சிருங்க. சாறு விட்டு நல்லா கலக்கிட்டு அதில் வந்து தேவையான உங்களுக்கு கருவேப்பிள்ளை மல்லி இலை இரண்டையும் சேர்த்து போடலாம். இஞ்சி தூளை சேர்த்துக்கணும், இஞ்சி தூளை சேர்த்துக்கணும். அப்போ இவ்வளோ சேர்த்தா உங்களுக்கு மோர் ரெடி ஆகிடுச்சு. அந்த ladu ரெடியாக இருந்தது. இந்த ரெண்டும் சேர்த்து காலை உணவாக கொடுக்கப்பட்டது அங்கே. அடுத்தபடியாக பீட்ரூட் கீர், பீட்ரூட் பேஸ்ட், தேங்காய் பேஸ்ட், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, அவல் பொடி இவைகளை நாம் தயார் செய்து கொண்டு பீட்ரூட் பேஸ்ட்டையும் தேங்காய் பேஸ்ட்டையும் முதல்ல வந்து அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதில் தண்ணி ஊற்றிக்கணும். எவ்வளோ போதுமான தண்ணி ஊற்றிக்கணும். இங்கே தண்ணி ஊற்றிட்டுருங்க. தண்ணி ஊற்றிட்டு தண்ணி அதாவது இவ்வளோக்கு எவ்வளவு இந்த இதெல்லாம் அளவுலாம் நீங்கள் உங்கள் செய்முறை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ நீங்கள் அதில் போதுமான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்க. இப்போ இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். நல்லா வடிகட்டி வச்சு தேங்காய் பால் வடிகட்டின்னு வாங்கினா அந்த வலை கிடைக்கும். அதில் வச்சு ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அந்த சர்க்கரை நின்றும். இப்போ ஃபுல்லாக நீங்கள் வடிகட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்குறதுக்கே அற்புதமான ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு பீட்ரூட் கீர், நல்ல ஒரு ரத்த விருத்திக்கு உண்டான ஒரு கீராக இருக்கும். இது நல்லா சாப்பிட்டு வந்தால், குழந்தைய கொடுத்து வந்தீங்கன்னா இரத்த சோகை, மலச்சிக்கல் இதெல்லாம் அற்புதமான ஒரு தீர்வாக இந்த பீட்ரூட் கீர் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வடிகட்டி அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து சர்க்கரை ஒதுக்கிட்டு தேவையான நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்த பிறகு நீங்கள் கடைசியாக கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, இந்த அளவுக்கு எடுக்கும்போது ஒரு கைப்பிடி அந்த அவல் பொடி சேர்த்து போட்டால் வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் ஒரு திக்னஸை கிடைக்கும். ரெண்டாவது எனர்ஜி எல்லாம் கொடுக்கும், ரொம்ப பசிகள் தாங்கும், எல்லாம் விரும்பி ஒரு சாப்பிட்ற சுவையில் இது இருக்கும். நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, அவல் பொடி எல்லாம் போட்டுக்கணும் நீங்கள். வெண்டை மசாலா பூரணம் நான் சொல்லப்பட்ட இந்த முறைப்படி நீங்கள் எல்லாமே கலந்து வச்சுக்கணும். அது எளிமையான முறை தான். இப்போ அந்த வெண்டைக்காய் வந்து நடுமையத்தில் ஒரு கீரல் போடணும். கொண்டை கட் பண்ண எதையும் கட் பண்ணக்கூடாது. மேல் பகுதி கீரை மட்டும் விடணும். அந்த கீரை கீரை பகுதியை உள்பகுதி கீரல் விடக்கூடாது. மேல் பகுதி கீறி அதை இரண்டாக வகுந்து பிரித்து பார்த்தா கேப் கிடைக்கும். அதில் கேப்பில் இந்த பொடிகளை நீங்கள் ஃபுல் பண்ண வேண்டியது, அவ்வளோதான். வெண்டை மசாலா பூரணம் ரெடி. அடுத்தபடியாக பீட்ரூட் கேக், பீட்ரூட் பேஸ்ட்டு, தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, சிகப்பு அவல் ரவைப்பதம் அரைத்தது, வெள்ளை அவல் பொடி, நெய் இவற்றையெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து என்னென்ன போட்டிருக்கோன்னா, பேஸ்ட்டு, தேங்காய் பீட்ரூட் பேஸ்ட்டு, தேங்காய் துருவல், அடுத்து நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, மூளை இவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சுவை, அதாவது இனிப்பு சுவை அதிகமாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம அடுத்த அவளுடைய அந்த போட போகிறோம், அவல் ரவைப்பதம் அரை அரைத்த அவல் போட போகிறோம். அதுக்கு நம்ம இனிப்பை அதிகப்படுத்தி வச்சு ரொம்ப அதிகப்படுத்தி வச்சுக்கணும். இப்போ அவல் பொடியை நீங்கள் போடுறீங்க. இந்த அவல் பொடியை வந்து அதாவது ரவைப்பதம் அரைத்த சிகப்பு கட்டி அவலை ரவைப்பதம் அரைச்சது இதை போட்டுக்கணும். இது வந்து எவ்வளோ அளவுன்னா நீங்கள் போட போட அது ஊறிக்கிட்டு இருக்கும். நீங்கள் அப்படியே க கிளறிட்டே வாங்க. ஓரளவு போட்டு அதை நீங்கள் இப்போ பைண்டிங் பதம் வந்த உடனே நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் போட்டோன்னே வராது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா அந்த அந்த கெட்டியான ஒரு பதம் கிடைக்கும். ஏன்னா ஊறி ஊறணும், அது ஊற ஊற என்ன கெட்டி ஆகிட்டு இருக்கும். ஓரளவுக்கு நீங்கள் கழுவிட்டு இருக்கும்போது தெரியும். கடைசியாக வெள்ளை அவல் கொஞ்சம் போட்டுக்குங்க. வெள்ளை நைஸ் பண்ண பொடி அவளையும் சேர்த்து போட்டிங்கன்னா அது வேகமாக பைண்டிங் கிடச்சி போகும். இப்போ இப்போ சாப்பிட்டீங்கன்னா நெரு நெரு இருக்கும் சாப்பிடும்போது. சுவை மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்கள் நாட்டை சேர்த்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கணும். நெய் தான் சுவையானது. நெய் வந்து கண்டிப்பாக சேர்க்க தப்பே கிடையாது. நல்ல ஒரு நெய்யாக வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு சுவை அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி குழந்தைய முதற்கொண்டு சாப்பிடக்கூடிய இந்த பீட்ரூட் கேக்கு நம்ம கண்டிப்பாக நெய் சேர்க்கணும், தவறு கிடையாது. ஆரோக்கிய உணவு தான், அடுப்பில்லா உணவு தான் சொல்கிறேன். நோ ஆயில் நோ பாயில் சொல்ல வரல, அடு அடுப்பில்லா உணவு. அந்த அடிப்படையை பார்க்கும்போது ஒரு அற்புதமான கேக் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் ஒரு நல்லா தட்டில் எண்ணெய் நெய்யை தடவிட்டு அப்புறம் கையிலேயே நீ என்ன நல்லா தட்டி கொண்டு வந்து திருப்பி வந்து ஒரு செங்கல் மாதிரி நீ ஷேப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஷேப் பண்ணிடணும். கையை பக்க பக்கவாட்டிலே என்ன ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஒதுக்கி ஒரு செங்கல் ஷேப்பில் கட்டியான கொண்டு வந்துட்டிங்கன்னா அது பிறகு நீங்கள் அந்த அச்சு பதிக்கணும். கத்தியை கொண்டு கீறக்கூடாது, அப்படியே பதிச்சுட்டு வரணும், பதிச்சு விடணும். அப்போ இல்லை எந்த சைஸ் வேணுமோ பதிச்சிட்டிங்கன்னா அது ஒரு இருபதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் வேணால் வெயிட் பண்ணணும். அப்போ தான் அது என்ன அது ஊறி அது ஒரு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அப்படியே கேக் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சுரக்காய் தயிர் சாதம். சுரக்காய் துருவல், தேங்காய் பேஸ்ட்டு, எலுமிச்சை பழச்சாறு, உப்பு, இஞ்சி துருவல், கருவேப்பிள்ளை, மல்லித்தழைகள், வெள்ளை பட்டை அவல் இவற்றை தயாராக வச்சுக்கிட்டு நீங்கள் முதல்ல என்ன போட்டுக்கணுன்னா நீங்கள் சுரக்காய் துருவலை உள்ளே சேர்த்துக்குங்க. நல்லா சுரக்காய் வந்து அற்புதமான நீர்க்காய்கள், உங்களுடைய சிறுநீரகத்தை ஒரு எளிமையான ஒரு செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடியது. அது பிறகு வெள்ளை பட்டை அவல் இருக்கும், அதை சேர்த்துக்குங்க. வெள்ளை பட்டை அவல் அது நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா பட்டை அவல் வெள்ளையில் பல ரகம் இருக்குது, கட்டி, நைஸு, பட்டை. அப்போ நீங்கள் எது எது எந்த இதுக்கு பயன்படுத்தினா சுவையாக இருக்கும், அந்த தன்மை கிடைக்கும் புரிஞ்சுக்கிட்டு அதை செய்ய பார்க்கணும். இதை பயிற்சிக்கு வந்தால் உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியும். இப்போ தேங்காய் பேஸ்ட் தேங்காய் பேஸ்ட் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அவல்லாம் தேங்காய் பேஸ்ட்டெல்லாம் நல்லா வாங்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப பிசைய வேண்டியதில்லை, பொதுவாகவே வந்து பிசைஞ்சு கொடுக்க வேண்டாம், அப்படியே கிளறி விட்டால் போதும். இப்போ தண்ணி ஊற்றணும். நமக்கு வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற ஊறிட்டே வரும். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுனா நமக்கு தேவையான அளவு, அந்த தயிர் சாதத்துடைய கெட்டித்தன்மை எவ்வளோ இருக்கும் அந்த அளவுக்கு நீங்களே உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் எலுமிச்சை பழச்சாறு, ஏன்னா நம்ம தயிர் புளிப்பு வரும், அந்த புளிப்புக்கு எலும்பு எலுமிச்சை பழச்சாறு மூலியமாக அதை புளிப்பு சுவை கொடுக்கணும். அப்புறம் உப்பு, இஞ்சி துருவல் இவெல்லாம் போட வேண்டியதான். தண்ணி ஊற்றிட்டே வரலாம்.
ஆரம்ப தண்ணியாக தெரியும், ஆனால் அவல் ஊற ஊற என்ன ஆயிரும், கட்டியாக வந்துடும். உப்பு எல்லாம் செஞ்சு முடித்த பிறகு கடைசியில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிள்ளை மல்லித்தழை நல்லா பொடிசா கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி தூள் போட்டுக்கணும், கா கொஞ்சம் கார சுவைக்காக. இதுக்கு மேலே நீங்கள் வந்து டிசைன் பண்ணக்கூடிய மாதுளை பல முத்துக்கள், பிறகு திராட்சை, கருப்பு திராட்சை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக. நீங்கள் வீட்டில் செய்யும்போது நீங்கள் பல விதத்தில் நீங்களே உருவாக்கிடலாம். முதல்ல ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவங்க டேஸ்ட் கொண்டு வந்துடுங்க. அப்புறம் மேல் வகையில் நீங்கள் எந்த வகையில் சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். அற்புதமான ஒரு தயிரே சம்மந்த பால் சம்மந்தப்படாத ஒரு தயிர் சாதம் ரெடியாக இருக்குது. நன்றி. அடுத்தபடியாக பப்பாளி பழ kesari, பப்பாளி பேஸ்ட்டு, நறுக்கிய கற்பூரவள்ளி வாழைப்பழம், அதை சர்க்கரை பழம் வாங்க, நாட்டு சர்க்கரை, தேங்காய் பேஸ்ட்டு, வெள்ளை கட்டியவல் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ த பப்பாளி பழ பேஸ்ட்டோட நறுக்கின வாழைப்பழத்தை சேர்த்துருக்கிறீங்க. வாழைப்பழ துண்டு துண்டாக நறுக்கப்பட்டது, தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க, நல்லா கலக்கி விட்டுக்குங்க. தேங்காய் பேஸ்ட் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அது டேஸ்ட் கொடுக்கும். அது உங்கள் டே செய்ய செய்ய உங்களுக்கு பழக்கத்துக்கு வந்துடும். ஒரு அற்புதமான ஆரோக்கிய உணவு இது. அடுத்து நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேருங்க. அப்போ இந்த ஒரு ஒரு பழ kesari குழந்தை நேரடியாக பழங்கள் சாப்பிட ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. ஒரு kesari பதம் பண்ணி கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ ஏலக்காய் பொடி, அது பிறகு நமக்கு ஒரு கெட்டி பதம் வரணும். இப்போ தண்ணி பதமாக இருக்குது, இப்போ பேஸ்ட் மாதிரி இருக்குது எல்லாம் சேர்ந்து. இப்போ கெட்டி பதமாக இருக்குது என்ன பண்ணணும், நமக்கு வெள்ளை கட்டி அவளுடைய ரவை பதம் அரைத்தது, வெள்ளை கட்டியவள் ரவை பதம் அரைத்ததை அரைச்சதை நீங்கள் நல்லா போட்டுக்குங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அது பிறகு நம்ம அந்த க அவல் ஊற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு kesari அளவில் நம்ம ஒரு திடத்தன்மைக்கு வந்துடும். பரிமாறிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுணும், எவ்வளோ வேகமாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பழ kesari ரெடி. அடுத்தபடியாக சௌசௌ பாயாசம், சௌசௌ துருவல், நாட்டு சர்க்கரை, சப்ஜா விதையும் பாதாம் பீஸும் ஊற வச்சுக்கணும். தேங்காய் பேஸ்ட், ஏலக்காய் பொடி, கட்டி அவல் ரவை பதம் அரைத்தது. இவைகளை வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இப்போ சௌசௌ துருவல் போட்டாச்சு. இப்போ ஊற வச்ச சப்ஜா விதை, திருநீற்று பச்சையில் இருந்து விதையை தான் சப்ஜா விதை சொல்கிறது. குளி நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இது கோடை காலமாக இருக்கனால குளிர்ச்சிக்காக இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஊற வச்ச பாதாம் பீசின், பாதாம் பீசின் அற்புதமான மருத்துவ குணம் கொண்டது. அது எலும்பு தசைகளுக்கு நல்லா வலுவு கொடுக்கக்கூடியது, குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது, வயிற்றுப்புண் ஆற்றக்கூடிய விதமாக இந்த பாயாசம் அமைஞ்சிருக்கு. இப்போ போட்டது போட போட்டுக்கொண்டிருப்பது பாதாம் பீசினுடைய ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
நம்ம ஜிகிர்தண்டா சொல்லி நான் சாப்பிடுவோம், அதை விட இது சிறப்பு வாய்ந்த ஒரு மருத்துவ குணம் கொண்ட உடம்பு உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இதில் உங்களுக்கு அடுத்த இதாக சுவைக்கு சேர்க்க வேண்டிய பொருட்கள் தான். இப்போ தேங்காய் பேஸ்ட் ஊற்ற போகிறோம். தேங்காய் பேஸ்ட்டுன்னா இருபது பேருக்கு வந்து ஒரு தேங்காய் கணக்கு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் அப்பப்போ செஞ்சு பார்க்கும்போது தெரியும். தேங்காய் பேஸ்ட் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாட்டு சக்கரை சேர்க்க வேண்டியதுதான். ஏலக்காய் பொடி, நாட்டு சக்கரை நல்லா அரைச்சி நல்லா அரைத்தது. அடுத்து நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்கணும். நாட்டு சர்க்கரை ஒரு அற்புதமான ஒரு வைட்டமின் குடிக்க பொருள். ஒரு ரசாயன கலவையற்ற ஒரு நாட்டு சர்க்கரை கிடைச்சது எங்களுக்கு. இது ரசாயனம் இல்லாத வளர்க்கப்பட்ட கரும்பில் எடுக்கப்பட்ட நாட்டு சர்க்கரை. நல்லா இது அற்புதமான ஒரு சுவை மிகுந்த ஒரு அமிர்தமான உணவாக இங்கே இருக்கின்றது. இப்போது அவல், அதாவது ரவை பதம் அரைத்த அவலை சேர்த்தாச்சு. அப்புறம் நம்ம பாயாசம் எந்த அளவுக்கு தேவையோ நீர், அது கட்டித்தன்மை, இதை பொறுத்து நீங்கள் அவல் பொடியை சேர்த்துக்கணும். கடைசியாக நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். இதிலேயே வந்து நீங்கள் ஊற வைத்த முந்திரி, பாதாம் இவைகள் சேர்க்கலாம். இதுவே போதுமான சுவையாக இருக்கும். அடுத்தபடியாக காய்கறி அவியல். இது காய்கறி கத்திரிக்காய், சௌசௌ, கேரட்டு, வாழைக்காய், புடலங்காய், வெங்காயம், தக்காளி இவற்றெல்லாம் நீங்கள் நாளைக்கு நீள வாக்கில் குச்சி பதமாக கட் பண்ணிவிட்டு இதை தண்ணியில் ஒரு எலுமிச்சப்பழம் உப்பு கலந்த தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். ஏன்னா கத்திரிக்காயும் வாழைக்காயும் கொஞ்சம் நமக்கு அந்த கார்ப்பு இருக்கிறனால அதை சரிப்படுத்திக்கலாம். அப்போ கொஞ்சம் ஊறினா போதும். அதை நல்லா அலசி எடுத்துக்கிட்டு காய்களை ஒன்றா நீங்கள் வச்சுக்கோங்க. இது எல்லா காய்கறியும் போட முடியும். நம்ம அவியல் போடுற காய்கள் மேக்ஸிமம் கூடுமான வரை போடலாம். முருங்கைக்காய் போட முடியாது, மித்த காய்கள் எல்லாமே போட முடியும். இது ஓரளவுக்கு நமக்கு எலுமிச்சப்பழ தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்த தண்ணியில் லேசாக அலசி எடுத்துட்டோம். இப்போ இதில் சேர்க்க வேண்டியது சீரகப்பொடி. சீரகப்பொடி இதில் பொது பொதுவாகவே அவியலை ரொம்ப அதிகமாக சேர்க்கணும். இது மெயின் சுவையே அந்த சீரகப்பொடி தான். சீரகப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இஞ்சி துருவல் கார சுவைக்கு இஞ்சி துருவல் எவ்வளோ காரம் தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகு பொடியும் சேர்த்துக்கலாம்.
கிளறி விடுங்க. இப்போ எல்லா இடத்துலையும் அந்த போட்டு போடக்கூடிய எல்லாம் சேரணும். அப்போ தேங்காய் பேஸ்ட் தேங்காய் பேஸ்ட் அது ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் தேங்காய் பேஸ்ட் கொஞ்சம் நல்லா கிரிப்ஸாக பிடிக்கிற மாதிரி தேங்காய் பேஸ்ட் போட்டுட்டு, அப்புறம் இது வந்து தேவை. அடுத்து என்ன, எலுமிச்சைப்பழம் சா சாறும் உப்பும் தேவை கலந்துக்குங்க. கார சுவைக்கு இஞ்சி அதிகப்படுத்திக்கலாம், மிளகு அதிகப்படுத்திக்கலாம். கொஞ்சம் கல கலரி விட்டு அப்புறம் வெங்காயம் கடைசி போட்டுக்குங்க. மொ முதல்ல வெங்காயம் போட வேண்டாம், கடைசி வெங்காயம் போட்டுக்குங்க. அப்புறம் தக்காளி. இப்போ எல்லா காய்கறியும் சேர்ந்த கலவை அற்புதமான எல்லா சத்துக்களும் கிடைக்கக்கூடியது. ஏன்னா அடுப்பு இல்லாமல் சமைச்சு சாப்பிட்றோம். சில பேர் கத்திரிக்காயில் வாழைக்காய் எப்படி சாப்பிட முடியும் யோசிப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் வீடு செஞ்சு பாருங்கள். மிளகு பொடி, அப்போ தேங்காய் எண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக பயன்படுத்தணும் அவியலுக்கு. ஆ அடுத்தபடியாக கீரை குஸ்கா. இதில் கீரை பேஸ்ட், முட்டைக்கோஸ் சன்னமாக நறுக்கியது, முளைக்கட்டிய பாசிப்பயிறு, தேங்காய் துருவல், இஞ்சி பூண்டு துருவல், கரம் மசாலா எல்லாம் அதனுடைய என்ன சொல்லியிருக்கப்பட்டதோ அதை ரெடி பண்ணி வச்சுட்டு, இப்போ வந்து கீரை எப்படி இது மிக்ஸ் பண்ணேன்னா, நம்ம வெள்ளை கட்டிய வெள்ளை தண்ணியில் ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சுட்டு உடனே க அலசி எடுத்துகிட்டு உடனே உலர விட்டுறணும். அப்புறம் தேங்காய் கீரை பேஸ்ட்டு வந்து என்னென்ன கீரைனா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. எதா கீரை ஒரு கைப்பிடி இப்படி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் இந்த கீரை பேஸ்ட்டோடு அந்த அவ்வளோ மிக்ஸ் பண்ண பிறகு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டைக்கோசு, பாசி முளைக்கட்டின பாசி பயிறு வீட்டில் சேர்த்தா போதுமான இருக்கும். அப்போ கீரை பேஸ்ட்டோடு அவல் மிக்ஸ் பண்ணி முதல்ல ரெடி பண்ணிவிட்டு, அப்போ முட்டைக்கோசு இது கட் செய்தது, அப்புறம் நம்ம போட்டது வந்து முளைக்கட்டிய பாசிப்பயிறு. இது எந்தளவுக்கு சேர்க்குறீங்கன்னு சேர்த்துக்குங்க. இது வந்து டேஸ்ட் எப்படி நான் வைக்க போகிறேன் பொறுத்து அளவெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். நீங்கள் அதிகமாக அவல் போட்டுக்கிட்டீங்கன்னா, இல்லைன்னா அதிகமாக காய்கறி போட போகிறீங்க, முடிவு பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய சுவையையும் உங்களுடைய ஜீரணத்தன்மையை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு துருவல், இஞ்சி பூண்டு துருவல், அப்புறம் கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச கரம் மசாலா இருந்தது இருந்தது அதே போட்டுக்கிட்டோம். தக்காளி விடுங்க. அப்புறம் மிளகு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இவைகள்லாம் சுவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம்.
சுவைக்கு எவ்வளோக்கு தேவையோ சுவையை வந்து நீங்கள் சமையலில் போகிற அளவுலாம் தேவைப்படாதுல. பொதுவாக சாத்வீக சாப்பிட்றதா நமக்கு வந்து நல்ல ஒரு சக்தியை ஊட்டத்தையும் கொடுக்கும். ஆனால் கீரை நம்ம வந்து பச்சையாக சாப்பிட முடியுமா கேட்பீங்க. இதெல்லாம் நீங்கள் சா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கீரை பச்சையாகவே போகும்போது தான் உடம்புக்கு வந்து நல்ல உயிராற்றலும் அந்த வைட்டமின்ஸ் மினரல்ஸ் நமக்கு கிடைக்கும். அப்போ எல்லாமே நமக்கு ஒரு பச்சையாகவே போயிட்டுருக்கு, சுவையாகவும் போயிட்டுருக்கு, குணமாகவும் போயிட்டுருக்கு. அப்போ அடுத்து கடைசியாக நமக்கு வெங்க கட் செய்த வெங்காயம், இதோடு நமக்கு தக்காளியும் சேர்க்கலாம், அதில் எலுமிச்சை பழம் சாறும் பிழியலாம். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கடைசியாக தேங்காய் எண்ணெயை விட்டு கொஞ்சம் வரை விட்டுருங்க. தேங்காய் ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, ஒரு ஸ்பூன் அளவு தான் அதை போட்டு போ போதுமானது. நமக்கு அந்த கொழுப்பு நல்ல கொழுப்பு கிடைக்கணும், கொழுப்பு சத்து தேவை. அதுக்காகவே தேங்காயை ஊற்றிக்கிறோம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம், சுவைக்காக பயன்படுத்திக்கிறோம். கடைசி எல்லாம் போட்ட பிறகு தேங்காய் தூளில் போட்டுக்குங்க. இவ்வளோ தான். இது செஞ்சீங்கன்னா கீரை குஸ்கா ரெடி. வெள்ளை கட்டிய வெள்ளை நீரில் அலசி உலர விட்டு காய வச்ச பின் அதோட சன்னமாக கட் செய்த கேரட், பீட்ரூட், சௌசௌ, வெங்காயம், தக்காளி, பச்சை பட்டாணி, தேங்காய் துருவல், சுவைக்கு உப்பு, மிளகு, சீரகம், பிரியாணி மசாலா, மஞ்சள், இஞ்சி பூண்டு துருவல், புதினா மற்றும் மல்லிகளை கட் செய்து வைத்துக்கொண்டு இப்போது நீங்கள் செய்முறை தொடங்கணும். இப்போ எல்லா வித காய்கறி கட் செய்த காய்கறி எல்லாம் உள்ளே போடுங்க. இது உள்ள உள்ள போட்டு பச்சை பட்டாணி உள்ளே போட்டு எல்லா காய்கறி உள்ளே போடுறீங்க. இந்த மாதிரி வெஜிடபிள் பிரியாணினா நீங்கள் இயற்கையாக சமையல் அடுப்பே இல்லாமல் பண்ண முடியுமா, ஒன்று ரெண்டாக சுவையாக இருக்குமாங்கிறத கேள்விகள் கேட்காம செஞ்சு பார்க்கணும். இல்லை ஆரோக்கியத்து மேலே ஆசை இருக்குது, ஆனால் அக்கறை இருக்குன்னா இருக்காது. அப்போ அக்கறை இருக்கிறத செஞ்சு பார்த்தா தான் அது உங்களுடைய உண்மையிலேயே உணர்றீங்க அர்த்தம். அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் உங்கள் ஆரோக்கியத்தை முன்னேற்றத்துக்கு செயல்முறையாக்கும். இப்போ எல்லா காய்கறி போட்டு என்ன மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கீரை இப்போ கீரை குஸ்கா எப்படி பண்ணோமோ அதே தான் இங்கே பிரியாணி மசாலா கொண்டு வந்தோம், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ எப்பயும் போல் அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு துருவல், அப்புறம் கரம் மசாலா, உப்பு, மிளகம், சீரகம், மிளகுத்தூள்லாம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் சுவைக்கேற்ற மாதிரி பழக்கப்படுத்தும் போது தான் உங்களுக்கு சரியான சுவையை அமைக்க முடியும். அந்த வகையில் சுவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சமையலில் போகிற அளவோட கம்மியாக போடுங்க. ஏன்னா இது தேவையான உங்கள் சமையலில் கொதிக்க வைக்கிறதுனால அதோடைய இது கம்மியாகும். ஆனால் இது அவ்வளோ தேவையில்லை. ரெண்டாவது உடம்புக்கும் அது ஆரோக்கியம் கொடுக்கும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சும் போது உடம்புல பாதிக்கத்தான் செய்யும். அப்போ அளவோடு நாம் முறையோடு தேவை தகுந்த மாதிரி சேர்க்க பழகிக்கணும். அதான் நீங்கள் சமையலில் ரொம்ப கலையில் இருக்கக்கூடியவங்களாக நாம் கருத முடியும். இப்போ சுவைக்கேற்ற உப்பு, மஞ்சள் இதான் போட்டு பச்சை பட்டாணி ஐம்பது சதவீதமாக அவளை விட ஒரு ஐம்பது சதவீதம் காய்கறி அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு பேலன்ஸாக நம்ம ஃபுட்டு சாப்பிட்றோம், உணவு சாப்பிட்றோம் ஆகணும். இது ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி தான், ஆனால் ஃபஸ்ட்டு அந்த பெஸ்ட்டு ஃபுட்டு இது.
இஞ்சி பூண்டு துருவல் எல்லாம் போட்டு கிளறி விட்டுக்குங்க. சுவைக்கேற்ற மாதிரி அப்போ கூட்டி குறை நீங்கள் சுவையை பார்த்து பார்த்து கூட்டி குறைச்சிக்கலாம். ஆரம்ப கட்டத்தில் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எளிமையாக வேகமாக வரும். இப்போ உங்களுக்கு எண்ணெய் இல்லை நெய் இவற்றையெல்லாம் பயன்படுத்துங்க. இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கணும், அது சுவைக்காக இருக்கணும், மணமாக இருக்கணும். ஒன்றுங்கின்ற போது எண்ணெய் தெரியக்கூடாது, அந்த நெய்யும் தெரியக்கூடாது. அந்தளவுக்கு அது வந்து ஒரு எல்லாம் கலந்த ஒரு சுவை கொடுக்கணும். அது வெங்காயம் போடுறத கடைசியாக போடுங்க. ஏன்னா வெங்காயம் போட்டு முதல்ல கிளறிட்டே இருந்தீங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து எல்லா இடத்துலையும் சேரும். அது மாதிரி இயற்கை உணவில் வெங்காயத்தை கம்மியாக பயன்படுத்துங்க, போதுமானது. ஏன்னா முதல்ல நான் சொல்லிக் கொடுக்கும்போது பயிற்சியாக பயிற்சி செய்யும்போது பார்த்தீங்கன்னா உடனே வேகமாக வராது, சுவைச்சு சுவைச்சு பார்த்து தான் கொண்டு வர முடியும். அந்த வகையில் நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. ஆனால் வீட்டில் பண்ணிட்டீங்கன்னா உடனே செஞ்சிடலாம். அடுத்தபடியாக வெங்காய பச்சடி, தயிர் பால் சம்மந்தப்படாத தயிர் பச்சடி, நறுக்கிய வெங்காயம், சீவிய கேரட், எலுமிச்சை பழச்சாறு, உப்பு, இஞ்சி துருவல், மல்லித்தழை இவற்றை நாம் தயார் செய்த பின் நாம் வெங்காயத்தையும் கேரட்டையும் சேர்த்துட்டோம். அப்புறம் எல்லாம் கேரட்டை சேர்த்துருங்க, வெங்காயத்தை சேர்த்துக்குங்க, எல்லாம் உள்ளே போட்டுருங்க. இப்போ இதில் நம்ம தயிருக்கு பதில் இங்கே தேங்காய் பேஸ்ட்டு தான். தேங்காய் பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு அப்புறம் புளிப்பு சுவைக்கு எலுமிச்சை பழச்சாறு, இஞ்சி துருவல், உப்பு சேர்த்துட்டு நீங்கள் அந்த காய்கறிகள் முங்குற அளவுக்கு, அதாவது காய்கறியுடைய அளவும் தண்ணி அளவும் ஒரே பங்கு வர வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கணும். எலுமிச்சாறு விட்டுக்குங்க. சுவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸ்டார்ட் எடுத்த உடனே ரொம்ப போடாதீங்க, பார்த்துட்டு அப்புறம் இப்போ தேவையிட்டா போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு உப்பு சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி, தண்ணி ஊற்றும்போது ஊற்றும் போது ரொம்ப ஊற்றிடக்கூடாது. அந்த காய்கறி அளவோடு அளவோடு மட்டமாக தண்ணி நிற்கணும். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதை கொஞ்சம் அதை தயிருடைய பதம் கிடைக்கிறதுக்காக நம்ம அவல் பொடியை சேர்த்துக்கணும். நம்ம வெள்ளை பட்டை அவல் பொடி பார்த்திங்களா, சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே இப்போ வந்து ஒரு பச்சடி, வெங்காய பச்சடி ரெடி ஆயிடுச்சு.
அருமையான ஒரு பச்சடி ரெடி. நம்ம குஸ்காக்கும் பிரியாணிக்கும் ஏற்ற பச்சடி. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் நாம் மதிய உணவாக பரிமாறுறதுக்கு தயாராக இருக்குது. பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு கண்ணுக்கு ஒரு
பாயசம் பார்த்துட்டீங்களாம்மா? திவ்யா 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 தானே? பாயசம் பாயசம் பார்த்தா எப்படி இருக்கு?
புரியல.
கலர்ஃபுல்லாக
பாயசம் செக் பண்ணீங்களா?
பாயாசம் செக் பண்ணல, ஃபர்ஸ்ட் பண்ணது தான்.
உண்ணும் ஆவலோடு இருக்கின்றோம்.
பண்ணு பண்ணு பண்ணு.
இப்பொழுது நாம் பரிமாற தொடங்கிவிட்டோம். அவர்கள் ஒவ்வொருவரும் உணவை பரிமாற சுவைக்க தொடங்கிவிட்டார்கள்.
ஹலோ குட்டீஸ், நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? Very good. சாப்பிட்டேன்னு வாங்கிக்கணும் இல்லையா? Thank you. நல்லா இருக்கா பாப்பா? சூப்பராக இருக்கு. ஐயா சாப்பாடு எப்படி இருக்கு? வித்தியாசமாக இருக்கா? ஆ, நம்ம அடுத்து வீட்டு ஃபங்க்ஷன் இதே பண்ணிடலாம்ல? ஏன் சாப்பாடு எப்படி இருக்கியா? ஆ, பிடிச்சிருக்கா? ஆ, நல்லா இருக்குல்ல?
இந்த ஜூஸ் கூட யாராவது வேணும்னாலும் ஊற்றி.
ஆ, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
Thank you.
இயற்கை முறையில் இவ்வளோ அழகா செய்ய முடியுமான்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல எதுவுமே எதுவுமே போடாம ஆனா எவ்வளவு சூப்பரா அதே கன்சிஸ்டன்சில வந்து டேஸ்ட் மட்டும் மாறல, அதே டேஸ்ட்லயே இருக்கு. பேக்கிங் சோடா போடாத ஒரு கேக்.
ஆ, நேச்சர் இயற்கையா. Thank you.
இந்த இருவருடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. வாழ்த்துக்கள், நன்றி.